அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய திங்கட்கிழமை சூரசம்ஹாரத்தன்று நாம் நம் பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் முருகனை வேண்டி மாலை போட்டோ அல்லது காப்பு கட்டியோ அல்லது கும்பம் வைத்தோ 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. சில பேர் 21 நாள், சில பேர் 11 நாள், சில பேர் 6 நாள் இருப்பாங்க. இன்னும் சில பேர் கடைசி 3 நாள் இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் அந்த ஒரே ஒரு நாள் சூரசம்ஹாரம் தன்று அந்த திங்கட்கிழமை ஒரு நாள் முழுக்க முழுக்க தங்களுடைய எண்ணங்களை முருகனிடம் வைத்து தங்கள் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்ட்டு நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. அந்த தினத்தில் முருகன் அசுரனை வென்று வெற்றி கொண்ட அந்த தினத்தில் முருகனுக்கு பிடித்தமான சில பொருள்களை வாங்கி நம் பூஜை அறையில் வைப்பது, அதுவும் மிக எளிய பொருள்களை வாங்கி நம் பூஜை அறையில் வைத்து நம் வேண்டுதலை வைக்கும் பொழுது நம்முடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். ஏன்னா அந்த நாளுக்குன்னு சில பொருள்களை நாம் வாங்குவது நல்லது. அதிலும் அன்றைய தினம் எவ்வளவோ பெரிய நிகழ்வு நடந்திருக்குது. தேவர்களை எல்லாம் அவ்வளவு கொடுமைப்படுத்தின அசுரர்களோட தலைவர் சூரபத்மனை அழித்து அந்த அசுரனையே தன்னுடைய சேவலாகவும் மயிலாகவும் மாற்றிய முருகனுக்கு பிடித்தமான பொருட்களை நாம் அன்றைய தினம் அட்லீஸ்ட் நம்ம 6 பொருள் சொல்கிறோம், அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு பொருள் 2 பொருளாவது வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க, என்ன பொருள் வாங்கணும், அதை எப்படி நம்ம அன்னைக்கே அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம வாங்க வேண்டிய முதல் முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை தாங்க. ஆமாங்க, முருகருடைய வழிபாட்டில் மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா வெற்றிலை. நீங்கள் இந்த வெற்றிலையை எந்த முறையில் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெற்றிலை பாக்கு பழம் பூக்கள்லாம் வைத்து நீங்கள் பூஜை செய்வதற்கு பயன்படுத்தலாம். அல்லது வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு நீங்கள் பயன்படுத்தலாம். நம்ம சேனலில் நம்ம சொன்ன அந்த 6 நாட்கள் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு, விரதம் இருக்கிறோமோ இல்லையோ அந்த ஒரு எளிய வழிபாட்டை ஷட்கோண கோலம் போட்டு நீங்கள் அந்த எழுத்துக்கள் மாறுற மாதிரி அந்த ஷட்கோணத்தில் எழுதணும்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் வெத்தலை நீங்கள் கிடைக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நீங்கள் திங்கட்கிழமை சூரசம்ஹாரத்தன்று அவசியம் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் கூட வெற்றிலையை கொஞ்சம் முன்னாடி நாளே வாங்கி வச்சுக்கோங்க. அன்னைக்கு நம்ம வெற்றிலை தீபம் நம் பூஜை அறையில் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தாந்திரிக வழிபாடு ஒன்றும் நான் சொல்லியிருந்தேன். வெற்றிலை மேலே 6 மிளகு 6 1 ரூபாய் நாணயங்களை வைத்து நாம் திங்கள் கிழமை இரவு 10லிருந்து 11 மணி வரை அந்த 1 மணி நேரத்தில் அந்த வழிபாடை செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக நாம் என்ன வேண்டுகிறோமோ அது நமக்கு கிடைத்தே தீரும்னு. ஸோ உங்களால் என்ன முடியுதோ அன்னைக்கு நீங்கள் அந்த வழிபாட்டை செய்யுங்க. அப்படி இல்லையா வெறும் வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு முருகனை அன்றைய தினம் வந்து நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும். இரண்டாவது முக்கியமான பொருள் சந்தனம். அன்றைய தினம் நீங்கள் வாங்குங்க. நம்ம தம்ப்நெயிலில் சொல்லியிருந்த அந்த 10 ரூபாய் கொடுத்து இந்த ஒரு பொருளை வாங்குங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அது வேற எந்த பொருளும் இல்லைங்க, இந்த ஒரு பொருள் தான். ஏன் நம்ம இந்த பொருளை அன்னைக்கு வாங்க சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் வந்து சூரனுடன் போரிட்டு ரொம்ப மனக்களைப்போட இருப்பார். அவரை குளிர்ச்சிப்படுத்துவதற்காக தான் நம்ம நிறைய அபிஷேகங்கள் நம்ம செய்யறோம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர்ல, இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர்ல சூரனுடன் போரிட்ட முருகனுக்கு சாயா அபிஷேகம் அப்படிங்கிற ஒரு அபிஷேகம் செய்வாங்க. முருகருக்கு முன்பு ஒரு கண்ணாடி வச்சிடுவாங்க. முருகருடைய உருவம் அதில் பிரதிபலிக்கும். முருகருக்கு நேரடியாக அபிஷேகம் செய்யாமல் கண்ணாடியில் தெரியக்கூடிய அந்த உருவத்திற்கு, அதாவது அந்த நிழல் பிம்பத்திற்கு பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், பன்னீர் இவற்றால் வந்து அபிஷேகம் செய்வாங்க. இது எல்லாமே அவரை குளிர்விப்பதற்காக. அவர் வந்து போர் முடிஞ்சதும் இளைப்பாறணும், அதனால அவர் வந்து ரொம்ப கூலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அபிஷேகம்லாம் செய்யறோம். நீங்க சந்தனம் வாங்கி அபிஷேகம் செஞ்சாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா முருகருடைய நெற்றி, கைகள், அதுக்கப்புறம் மார்பு பகுதியில் அவசியம் இந்த சந்தனத்தை நீங்கள் ஒரு பொட்டு மாதிரி உங்கள் வீட்டில் என்ன படமோ அல்லது சிலையோ இருந்தாலும் அந்த மார்பு பகுதியில் சந்தனத்தை நீங்கள் அழகாக தடவி விடணும். ஏன்னா சந்தனம் அப்படிங்கிறது குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள். மூன்றாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் தாங்க. திங்கட்கிழமை வந்து நீங்கள் முருகருக்கு ஏற்றக்கூடிய விளக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சுத்தமான நெய் பயன்படுத்தி ஏற்றுங்க. ஏன்னா முருகர் அப்படின்னாலே அவருக்கு நெய் தீபம் உகந்தது. அதனால தான் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றும் போது கூட நல்லெண்ணெயை விட நீங்கள் நெய் பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். 6 தீபங்கள் நீங்கள் ஏற்றினாலும் நீங்கள் வந்து நெய் தீபங்களாக அன்னைக்கு ஏற்றுங்க. ஏன்னா நெய் தீபம் எரியும் பொழுது நம்ம வீட்டில் ஒரு நல்ல ஒரு மனம் அப்படிங்கிறது வருவதை நம்ம வந்து உணர முடியும். அந்த மனம் வரக்கூடிய இடத்துல எந்தவித கெட்ட சக்திகளும் இருக்காது, நம்ம மனதுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அப்படிங்கிறதால தான் இந்த நெய் தீபம் முருகனுக்குனாலே அது நெய் தீபம் அப்படிங்கிறது தான் வழக்கம். ஸோ அவசியம் புதுசாக நெய் வாங்கி நீங்கள் ஏற்றுவது நல்லது. அடுத்த முக்கியமான ஒரு பொருள் சுக்கு. சுக்கை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன்னா நம்முடைய சேனலில் சுக்கை பற்றி அவ்வளோ டீட்டெயில்டாக விலாவரியாக நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த சுக்கை வந்து நம்ம முதல் நாளிலிருந்தே, அதாவது சஷ்டி விரதம் ஆரம்பித்த முதல் நாள்லேருந்தே ஒரு சிகப்பு நிற துணியில் கட்டி வச்சிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். உங்களை அவமானப்படுத்தியவர் முன்பு நீங்கள் எப்படி தலை நிமிர்ந்து வாழலாம் அப்படிங்கிறதையும், என்னென்ன பிரச்சனைகளுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் 6 நாட்கள் செய்யாவிட்டால் கூட திங்கட்கிழமை ஒரு துண்டு சுக்க ஒரு சிகப்பு துணியில் முடிஞ்சு முருகர் காலடியில் நீங்கள் வையுங்க. அந்த பதிவோட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்கங்க. அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர்கள். இப்போது இந்த காலத்தில் ரொம்ப வந்து ஃபேமஸாக ஆகிட்டு இருக்கிற பூ வந்து இந்த செவ்வரளி. எல்லா முருகர் கோவிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னாலும் இந்த செவ்வரளி மாலைகளை வந்து அழகாக கட்டி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து முருகர் வந்து செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி, செவ்வாய்னா சிவப்பு நிறம் அப்படின்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த காலத்தில் நிறைய விஷயங்கள் இந்த சோஷியல் மீடியா மூலமாக மக்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. அதே போலவே அவருக்கு உரிய சிவப்பு நிற மலர்களில் இந்த செவ்வரளி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதனால் செவ்வரளி பூக்களை நீங்கள் முன்னாடி நாள் கூட வாங்கி உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அன்றைய தினம் நீங்கள் இதை பயன்படுத்துவது நல்லது. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் வந்து வாழைப்பழம். என்னங்க நீங்கள் வாழைப்பழம்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். மிக எளிய பொருள்கள், ஆனால் முருகனின் அருளை பெற்றுத்தரக்கூடிய பொருள்கள், அவருக்கு பிடித்த பொருள்கள். நீங்கள் பூஜைக்கும் வைக்கலாம். வாழைப்பழத்தை பிரதானமாக வைத்து பஞ்சாமிர்தமும் செய்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம 6 முக்கியமான பொருள்களை பார்த்துருக்குறோம். இதில் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை மட்டும் நீங்கள் வாங்கி வச்சு கூட பூஜையை நிறைவு பண்ணுங்க. ஆனால் சந்தனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முருகரை குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது, அவருடைய மனதை குளிரச் செய்வது. அதனால தான் நெஞ்சு பகுதியில் நீங்கள் பூசி விடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்களுக்குன்னும் பிரத்யேகமாக பதிவுகள் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.